<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. எண் சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல். அப்படின்னு என்ன அர்த்தங்க? சிந்திக்கும் மனமும், சரிங்களா? அடுத்ததாக ஒரு பாயிண்ட் சொல்ல பாருங்க. செல்வமும் உடையவர்களிடம் மனைவி சொல்லை மட்டுமே கேட்டு செய்யும் அறியாமை ஒருபோதும் இராது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களாம்மா? வள்ளுவர் என்ன சொல்றாரு பாருங்க. எண் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையார்க்கு. அப்ப அவனுக்கே என்னமா ஒரு சிந்திக்கும் மனம் இருக்கணும், அவனுக்கு வாழ்க்கைக்கான செல்வம் வந்து அவன்கிட்ட இருக்கணும். அப்படி இருக்கிறவன்கிட்ட என்ன பண்ண முடியாதான், அவன் வந்து சரி ஒன் சைட் டிசிஷன் தான் எப்பவும் எடுப்பானா? கண்டிப்பாக எடுக்க மாட்டான். சரிங்களாம்மா? அப்போ இவனுக்கும் வந்து ஒரு சுய சார்பு இருக்குது, ஒரு சுய மரியாதை இருக்குது அப்படின்றவன் வந்து எப்படி தன்னை கண்டுபிடிக்க முடியும்? அவனுக்கு வந்து சிந்திக்கும் மனம் இருக்கணும். அப்போ செயலாற்றல் அப்படின்னா செல்வம் இருக்கணும். அப்படி இருக்கிறவனால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நல்ல விஷயங்களை துணிச்சலாக செய்ய முடியும். அப்போ மனைவியிடமும் அவனுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடை கிடைக்கும். சரிங்களா? அப்போ அறியாமை வந்து ஒருபோதும் இராது அவனிடம். அப்போ அறியாமை என்பது அவன்கிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா அவன்கிட்ட சிந்திக்கும் ஆற்றல் இருக்குது. அப்போ சிந்திக்கும் ஆற்றல் உள்ளவனை மனைவியும் மதிப்பாள் அப்படின்றது இலைமறை காயாக வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.